T N P S C Group one முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அன்வரிடம் கேட்கலாம். வணக்கம் அன்வர், குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு நடந்த ஐம்பது நாட்களில் முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க T N P S C. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் தனலட்சுமி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் நடைபெற்ற குரூப் ஒன் தேர்வுகளுக்கான முதல்நிலை தேர்வுகளுக்கான ரிசல்ட் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தொண்ணூறு காலி பணியிடங்களுக்காக நிரப்ப தொண்ணூறு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி நடைபெற்ற அந்த குரூப் ஒன் தேர்வுக்கான முடிவுகள் தற்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. குறிப்பாக துணை ஆட்சியர் பதினாறு காலி பணியிடங்கள், துணை காவல் கண்காணிப்பாளர் இருபத்தி மூன்று, உதவி ஆணையர் வணிகவரி பதினான்கு, கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் இருபத்தோரு காலி பணியிடங்கள், உதவி இயக்குனர் ஊரக வளர்ச்சித்துறையில் பதினான்கு காலி பணியிடங்கள், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் ஒருவர் மற்றும் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஒருவர் உட்பட தொண்ணூறு காலி பணியிடங்களுக்கு இந்த தேர்வானது ஜூலை பதிமூணாம் தேதி நடைபெற்று இதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் மாணவ மக்கள் தேர்வுகளை எழுதினர். அந்த வகையில் தற்பொழுது இந்த தேர்வு நடைபெற்று கடந்த தொண்ணூறு நாட்களில் இந்த தேர்வு முடிவானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக இந்த முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அடுத்த கட்டமாக முதன்மை தேர்வில் முதன்மை தேர்வு எழுதுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. குறிப்பாக தற்பொழுது கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி நடைபெற்ற இந்த குரூப் ஒன் தேர்வுக்கான முடிவுகள் தற்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி அன்வர்.